எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னா, சரிமா இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பதிவு பார்க்க போறோம்?
சொந்தங்களே, பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துல என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்னு அந்த மீனை பத்தி நாங்க ஒரு மீனவனா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற போறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மச்சான், ரொம்ப நாளா எனக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க தா.
ராமேஸ்வரமும் இப்போ வீடியோ பதிவு எடுத்திருக்கீங்க, பாம்பன்லையுமே இப்போ வீடியோ பதிவு எடுத்திருக்கீங்க. ஆனால் ராமேஸ்வரம் தான் நிறைய போட்டு இருக்கு. பாம்பன்ல உள்ள கலகலப்பு எந்த ராமேஸ்வரத்துல இல்லை.
அம்மா, ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் வந்து படர்ந்த துறைமுகம். நிறைய படகுகள் கிடக்கிறதுனால ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பகுதியில் பிடிச்சி அங்கனங்கனே மீனை இறக்கிடுவாங்க.
சரி
ஆனால் பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் வந்து சின்ன துறைமுகம் தான். அதில் கிடக்கக்கூடிய படகுகள் எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல மீன் இறக்குறதுனால அந்த இடம் கலகலப்பாக இருக்கும்.
சரி,
ராமேஸ்வரம் வந்து ஒவ்வொரு இடத்துகளில் அவங்க இறக்கி இறக்கி மீன்களை விற்கிறதுனால அந்த கலகலப்பு தெரியாது, படர்ந்த துறைமுகமாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம்.
அதான் அப்படி மச்சான், இப்போதான் எனக்கு புரியுது. மச்சான், நம்ம சொந்தங்கள்ட்ட காட்டுறதுக்காண்டி என்னென்ன மீன்கள் எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும் மச்சான்.
நம்ம சொந்தங்கள் கையில் கிடைக்கக்கூடிய அன்றாட வகையான மீன்களை தான் வீடியோ பதிவாக எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு முதல் முதல்ல நம்ம பார்க்க போகிற மீன் தான் ஊளி மீன்.
ஊளி மீனை பத்தி சொல்லுங்களேன். இவ்வளவு ஒரு படகுல வந்ததா மச்சான்?
ஊளி மீனை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ மீன் ஒரு படகுல வந்துச்சான்னு கேட்கும்போது எனக்கே வருத்தமாக இருக்கு. அப்படி கேட்கக்கூடாதுதா.
சரி சரி.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கடற்கரைக்கு போகிறோம், 4 போட்டில் பாடு வரும், 4 போட்டில் பாடு வராது. நம்ம பாடு வந்த போட்டில் போய் வீடியோ பதிவு எடுப்போமா, பாடு வராத போட்டில் போய் வீடியோ பதிவு எடுப்போமா?
பாடு வர்ற ஹோட்டலில் தான் வீடியோ பதிவு வரும்.
எதுக்காக?
அதில் தான் ரொம்ப மீன் வரும், நம்மளுக்கு பார்க்கவும் நல்லா தெரியும், மக்களும் விரும்பி பார்ப்பாங்க.
அதனால நம்ம வீடியோ பதிவு எடுத்துருவோம். ஆனா பாடு வந்த போட்டுக்காரனுடைய மனசுல எங்க இருக்கு?
கண்ணீர் பட்டுருமோ எடுக்கிறதுனால அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படித்தான் நீங்க கேட்ட வார்த்தையுமே. நம்ம மீனை பத்தின ஒரு தகவல் தான் மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறலாம் ஒழிய, ஒரு போட்ல வந்த மீன் இவ்வளவு மீன் வந்திருக்கு அவ்வளவு மீன் வந்திருக்குன்னு என்ன செய்யக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அந்த ஒரு வார்த்தையுமே கண்ணேருக்கு சம்பந்தம். புரியுதா இப்போ உங்களுக்கு?
புரிஞ்சு
உள்ளே பாருங்க.
மச்சான், நீங்க சொன்னது இப்ப எனக்கு புரிஞ்சுட்டு மச்சான். இதை பத்தி இனிமே கேட்க மாட்டேன். இந்த ஊளி மீனை பத்தி மட்டும் சொல்லுங்களேன்.
இங்க கேட்க கூடாது நான் சொல்லலத்தா, நான் சொன்ன அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
புரிஞ்சு.
மீன்பிடி தொழில மட்டும் கிடையாது, எல்லா தொழிலுமே உண்டு. அது ஏன் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையிலுமே உண்டு. இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு வளர்ந்து வர்றீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டது மக்களுக்கு தெரியாது, நம்ம வளர்ற வளர்ச்சி மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். அதுவுமே ஒரு கண்ணேர் தான்.
அதை போடுறாங்க.
இது வாழ்க்கையில எந்த மனுஷன்ட்டையுமே வரக்கூடாத ஒரு விஷயம். இப்போ அதிகமா மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தானே நம்ம பார்த்துக்கிட்டு போய் வீடியோ பதிவு எடுக்கிறோம்.
ஆமா,
குறைவான மீனை எடுக்க மாட்டோம்ல. அப்படி எடுக்கிறதே ஒரு கண்ணேர் தான். அதை நம்ம வாய் விட்டு சொல்லும் போது அது பெரிய கண்ணேரா அமையும். அது வந்து நீங்க புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்றேன்.
சரி, இப்ப புரிஞ்சு.
ஊளி மீன்ல 3 வகையான ஊளி மீன்கள் இருக்கு.
ஆ.
நம்ம பகுதியில் 3 வகையான ஊளி மீன்களுக்கு வந்து ஒவ்வொரு பேர்கள் சொல்லுவோம்.
ம்.
ஆனா மக்கள் மத்தியில சாட்டா ஊளி மீனுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
சரி.
ஆனா ஊளி மீன்கள் பார்க்கறதுக்கு வந்து ஒரே மாதிரியான முகச்சாயில தான் இருக்கும்.
ம்.
சின்ன சின்ன கலர் வித்தியாசங்களை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இதை தாண்டி 3 மீனுமே ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும், ஒவ்வொரு விலைகள்ல இருக்கும்.
ம்.
இதுல அதிக டேஸ்டா இருக்கக்கூடியது வந்து மாவுளா மீன் தான்.
சரி சரி.
கரவூலின்னு சொல்லக்கூடிய மீன் வந்து விலை குறைவாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம்.
இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, இவன் தான் தடியன் மீன்.
ம். ம்.
ஒரு சில மீன்கள் வந்து சின்ன மீனா சாப்பிடும் போது நல்லா இருக்கும், பெரிய மீனா சாப்பிடும் போது நல்லா இருக்கும். எப்படி சொல்றேன்னா, சின்ன மீனா சாப்பிடும்போது நல்லா இருக்கும், ஒரு சில மீன்கள் பெரிய மீனா சாப்பிடும்போது நல்லா இருக்கும்ல, அந்த அர்த்தத்துல சொல்றேன்.
ம்.
அப்படி வகையை சார்ந்த மீன் தான் இந்த மீன். சின்ன மீனா சாப்பிடும்போது இந்த மீனுடைய டேஸ்ட் நம்ம உணர முடியாது.
சரி
பெரிய மீனா ஆக ஆக இந்த மீனை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும்.
சரி சரி.
புரியுதா உங்களுக்கு?
இப்போ புரிஞ்சிட்டு. ஊளி மீனை பத்தி சொல்லிட்டீங்க, எனக்கு நல்லா புரிஞ்சுட்டு. இது என்ன சீலா மீனா மச்சான்? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உங்களுக்கு புரியணும்னு சொல்றதுக்காக நான் சொல்லலத்தா,
சரி சரி.
நம்ம சொந்தங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த அளவுக்கு நான் சொல்றேன்.
சரி சரி. ஆனா எனக்கும் புரியாம தான் இருந்தது.
நம்ம பகுதியில வந்து சீலா மீன்னு சொல்லுவோம்.
ஆ.
ஆனா மக்கள் மத்தியில இதை வஞ்சர மீன் சொன்னா தான் தெரியும்.
சரி.
நம்ம வந்து இந்த சீலா மீனை வந்து 2 பேர் வச்சு சொல்லுவோம். மீடியமான சீலா மீன்களுக்கு எல்லாமே சீலா மீன் தான் பேர் சொல்லுவோம். ஆனா சீலா மீன்லேயே ரொம்ப பெரிய சைஸா வரும்ல, 10 கிலோவுக்கு மேல வளர்ந்துக்கிட்டே போகும் மீன்.
அது வேறயா?
ஆமா, அந்த 10 கிலோவுக்கு மேல போயிட்டுனா அதை நெய் மீன் சொல்லுவோம்.
சரி.
நெய் எதுக்கு வாங்குவீங்க?
நெய் தோசை சுடுவோம், சாப்பாட்டுல ஊத்துவாங்க.
அது எதுக்கு?
இருக்கா?
சுவைக்கும் மணத்துக்கும்.
ஆமா, பிரியாணி.
அதே மாதிரிதான் அந்த நெய் மீன் நம்ம சொல்லிட்டோம்னாவே அந்த மீனுடைய டேஸ்ட் அப்படி இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு சில பேர்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, வஞ்சர மீன் சொல்லிட்டாலே டேஸ்டா இருக்குமோ அப்படின்னு சொல்றதான் நிறைய மக்களுடைய பார்வையா இருக்கும். ஆனா வஞ்சிர மீன் பெரிய மீனா ஆக ஆக தான் அந்த மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரி.
நார்மலா ஒரு வஞ்சிர மீன் வந்து ஒரு 2 கிலோவுக்கு மேல போகணும், அப்பனா தான் வஞ்சிர மீனுடைய டேஸ்ட்டை உணர முடியும்.
ம். சரி
ஆனா அதுக்கு மேல போக போக அப்படி மீன்களை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா மீனுடைய டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும்.
சரி சரி.
ஆனா 1 கிலோக்கு கீழே உள்ள மீனை எடுத்துக்கிட்டோம்னா நார்மல் மீன் டேஸ்ட் கூட அந்த வஞ்சிர மீன் இருக்காது.
டேஸ்ட்டு. சரி சரி.
ஆனா விலைகளும் 3 வகையா இருக்குமா.
ம்.
ஆமா, 350 ரூபாயில இருந்து 750 ரூபாய்க்கு மாறி 1200 ரூபா வரை விலை போகும்.
சரி சரி.
இது மீனுடைய சைஸுக்கு தகுந்தவாறும் டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறும் விலைகள் போய்கிட்டே இருக்கும்.
சரி சரி. இப்போ புரிஞ்சுட்டு மச்சான் சீலா மீனை பத்தி.
இப்போ நெய் மீனையும் பார்த்துட்டீங்களா எப்படி இருக்குன்னு?
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் மச்சான். இது என்ன மீன் மச்சான்?
எனக்கு பார்க்கவே புதுசா இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உங்களுக்கு நான் கொடுக்குற விளக்கம் நல்லா புரியுதா?
புரியுது மச்சான்.
சொந்தங்களுக்கு புரியுமா?
இவ்வளவு தெளிவா எனக்கு புரியுது, அப்ப சொந்தங்கள் பாக்குறவங்களுக்கு புரியாதா? அவங்களுக்கு புரியத்தான் செய்யும் மச்சான்.
இது என்ன மீன்னா வந்து கடவுரால் மீன்.
ஆ.
இது பேரை நல்லா பார்த்துக்கிறங்க. இதுக்கு நான் ஒரு மீனிங் சொல்கிறேன்.
ம்.
இது கடவுள் தந்த மீன் கூட சொல்லலாம்.
அப்படியா?
உண்மைக்கும் தா.
ஆ.
ஏன்னா இதை வந்து அரிய வகை மீன் கூட சொல்லுவாங்க. அரிய வகை மீன்னா குறைவாக கிடைக்கக்கூடிய மீன் சொல்றதுதான் அரிய வகை மீன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த மீன் ஏன் அரிய வகை மீன் சொல்றோம்னா வந்து இப்போ மற்ற மீன்களை மாதிரி கூட்டம் கூட்டமாக வந்து இந்த மீன்கள் வராது.
ஒன்னத்தான் வரும் போல.
ஒன்னத்தை தான் வரும். படகுல ஒரு படகுல ஒன்று வரும், ரெண்டு வரும், இப்படித்தான் வரும். நம்ம துறைமுகம் போய் பார்த்துட்டாலே வந்து இந்த மீன்களை அதிகமாகவே பார்க்க முடியாது, குறைவாக தான் இருக்கும்.
சரி
ஆனால் இந்த மீன் வந்து நல்ல பெரிய சைஸாக வளரக்கூடிய மீன் தான். அதனால தான் அரிய வகை மீன் வந்து இந்த மீனை சொல்கிறாங்க.
சரி சரி.
இப்போ நான் பாம்பன் போயிருக்கேன், ராமேஸ்வரம் போயிருக்கேன். 1 2 இல்லை 4 5 இப்படித்தான் இந்த மீன்களை வந்து நான் பார்த்துருக்கேன் இன்ன வரையும் எனக்கு விவரம் தெரிஞ்சு.
சரி, எனக்கே புதுசா இருக்கு மச்சான் நீங்க சொல்றது.
இந்த வஞ்சிர மீன்களை மாதிரி நிறைய மீன்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வந்து இறக்குவாங்கல்ல, அப்படி ஒரு நாள் இந்த மீனை நான் பார்த்தது இல்லை தான்.
ஆமா. சரி சரி.
அதனால தான் இது அரிய வகை மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நினைக்கிங்க?
ஆ.
இதுவுமே வந்து பெரிய சைஸ் மீனுடைய டேஸ்ட் தான் நல்லா இருக்கும். சின்ன சைஸ் மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்காது.
சரி.
பெரும்பாலான மீன்கள் வந்து சின்ன சைஸாக சாப்பிட்றதை விட அதுக்கு பெருசானாதான் அந்த மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இந்த வஞ்சர மீன் கணக்கா?
இது வஞ்சிர மீனை ஒப்பிட்டு தான் சொல்லுவாங்க இந்த மீனுடைய டேஸ்ட்டையுமே.
சரி சரி.
வஞ்சிர மீன் என்ன விலை போகுமோ அந்த விலை தான் போகும்.
ம்.
ஆனால் வஞ்சிர மீன் வந்து சைஸுக்கு தகுந்தவாறு விலைகள் மாறும்.
சரி.
ஆனால் இது ஒரே விலையில தான் இருக்கும்.
அப்படி. சரி சரி.
ஆனால் டேஸ்ட் வந்து வஞ்சிர மீன் டேஸ்ட்டை ஒப்பிட்டு சொல்லுவாங்க.
சரி சரி.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தான்.
சரி சரி. இப்ப புரிஞ்சுட்டு மச்சான் இந்த அர்த்தம் கடவுளால பத்தி.
என்ன சொந்தங்களே, எல்லாரும் வீடியோ முழுவதும் பார்த்துருப்பீங்க. நான் ஒரு மீனவனா இந்த மீன்களை பற்றி பகிர்ந்துக்கிட்ட தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சொந்தங்களை, நீங்கள் மீன் கடை வச்சுருந்தா உங்களுக்கு நம்ம பாம்பன் ராமேஸ்வரம் மீன்கள் தேவைப்பட்டால் நம்ம வீடியோக்களை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. சொந்தங்களை சிறப்பாக பண்ணிடலாம்.